டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மஹிந்திராவில் மினி டிராக்டர் ரொட்டோவேட்டர் கொத்து கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கேங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போலாம் டிராக்டர் கலப்பை ரொட்டோவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கேங்க வண்டி மகேந்திராவில் ஓஜா மாடல் மினி டிராக்டருங்க வண்டி ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோடு வர வண்டிங்க இருபத்தி ஏழு ஹெச்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் முந்நூற்றி ஐம்பது மணி நேரம் மோடி இருக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு ஆர்சி மற்றும் என்ஓசி கையில் வச்சுருக்காங்க வண்டியில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க மற்றும் சட்டில் ஷிஃப்ட் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது ஃபுல்லி சென்சார்டு கண்ட்ரோலுங்க வண்டி கூடவே இருபது கத்தி ரொட்டை கொடுத்துறாங்க மற்றும் ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க செட்டா இருக்குமிடம் இடம் கரூரில் இருக்குங்க வண்டி ரொட்டவேட்டர் கலப்பை மூணுமே விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திரால ஓஜால மினி டிராக்டர் ரொட்டவேட்டர் கலப்பை செட்டா தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே